வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி வந்திருக்கின்றது. அது வந்து ஒரு பெற்றோரை பராமரிக்கின்ற வேகன்சி ஒன்றை கோரி இருக்கின்றார்கள். ஒன்டாரியோவில், ஸ்கார்பரோ ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு இருபது டாலர்ஸும் பத்து சென்ட்ஸும் சலரியாக வழங்கப்படும். மாசத்துக்கு முப்பதுக்கு நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் வேகன்சியாக இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சியாக இருக்கின்றது. குறைந்தது ஏழு மாத எக்ஸ்பீரியன்ஸ் கோரி இருக்கிறாங்க. ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கின்றது. C P R certificate, first aid training போன்றவை தேவை என்று சொல்றாங்க. குழந்தைகளையும் பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னா jobs nanny Nasir at Gmail dot com, J O B N A N N Y A S I R sorry N A S I R job nanny Nasir at Gmail dot com. So detail வந்து வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுற நேர்களே அதில் பாருங்க, ஈஸியாக காப்பி பண்ணலாம். என்ன ஒரு எழுத்து பிள்ளைன்னு சொன்னாலும் அந்த இமெயில் உங்களுக்கு போகாது. ஸோ எக்கச்சக்க கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஒரு கவர் லெட்டர் மாதிரி, அதாவது உங்களால் ஷிஃப்ட் அல்லது அழைப்பின் பேரில் வேலை செய்ய முடியுமா, நீங்கள் விளம்பரப்படுத்தப்பட்ட தொடக்க தேதியில கிடைப்பீர்களா, இப்போது மாணவராக இருக்கின்றீர்களா, கனடாவில் உங்களால் சட்டபூர்வமாக வேலை செய்ய முடியுமா, இடமாற்றங்களுக்கு தயாராக இருக்கிறீர்களா, விளம்பரப்படுத்தப்பட்ட இடத்திற்கு அருகில் இருக்கிறீர்களா, ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அப்படி நிறைய கேள்வி இருக்குது. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு கவர் லெட்டர்ல அப்ளை பண்ணுங்க. அதே போல இந்த வேலையை பொறுத்த மட்டும் ஒர்க் பர்மிட் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ புதுசாக போயிருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. டீட்டெயில் வந்து வாட்ஸ்அப்ல அப்டேட் பண்ற நேர்களே மறக்காம வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறதோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கும் இப்படி ஒரு சேனல் இருக்குது, இப்படி டீட்டெயில்ஸ் வந்து தமிழ்லேயே கொடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லுங்க. அவங்களையும் குரூப்புகளை இணைத்து விடுங்க. அதனூடாக அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், சேனலும் குயிக்காக வளரும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டோட சந்திக்கிறோம். இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்திடுங்க. நன்றி.